ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியானது தான் பார்க்க போகிறோம். என்னென்னா நம்ம ராகியை வச்சு ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். ராகினா கேழ்வரகு. இது வந்து வீட்டில் அரைச்ச ராகி தான். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா வாங்கி கழுவி காய வச்சு எடுத்து அரைச்சிருக்கேன் மிஷினில் கொடுத்து. இப்போ அந்த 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 டிஷ்ஷை எடுத்துக்க மூணு பொருள் தான். ஒன்று ராகி, இன்னொன்று இந்த சுக்கம் ஏலக்காவும் நுணுக்கி வச்சுருக்கேன், இன்னொன்று கருப்பட்டி. எல்லோரும் வெல்லத்தில் செய்வாங்க, நான் கருப்பட்டியில் செய்கிறேன். ஏன்னா கருப்பட்டியில் தான் இது செய்வாங்க அந்த காலத்துலலாம். இப்போ தான் எல்லாம் வெல்லம். அந்த பாருங்க கருப்பட்டி வந்து இது வந்து காப்பிலாம் போடுறதுக்காக நுணுக்கி வச்சுருப்பேன் எப்போவுமே. இந்த இப்படி நுணுக்கி வச்சுருப்பேன். இப்போ அதில் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நல்லா ரொம்ப டேஸ்ட் சுவை சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு ஒரு கப்புக்கு ராகி, ஒரு கப்பு கருப்பட்டி. ராகி வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்தா வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இப்போல்லாம் வந்து குலோப்ஜான் நம்ம எல்லாம் செய்கிறோம்ல, அப்போல்லாம் வந்து குலோப்ஜான்லாம் கிடையாது. அப்போ வந்து இந்த கிராம சைட்லலாம் வந்து இந்த ராகி வச்சு தான் செய்வாங்களாம். அதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா குளுக்கு ரொட்டின்னு பேர் அதுக்கு பேர். வித்தியாசமாக இருக்குல்ல, எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு வீட்டில் கொடுத்தாங்க, சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்போ இது பேர் என்னன்னு கேட்டேன். இது ராகியில் செய்கிற மாதிரி நீங்களாம் குலோப்ஜான் செய்கிறீங்களா, அதுமாதிரி நாங்கள் வந்து இப்படி குளுக்கு ரொட்டின்னு குழந்தைங்க செஞ்சு கொடுப்போம். ரொம்ப ஸ்ட்ரென்த்து வேறு, நல்ல பலன். இதில் நார் சத்து, கால்சியம், இரும்பு சத்து, அப்புறம் உடல் பருமனை குறைக்குமா, டெய்லி சாப்பிடும்போது நீரிழிவு நோய்க்கு நல்லதுன்னு சொன்னாங்க. அப்புறம் மெயின் என்ன சொன்னாங்கன்னா முடி வளர்கிற தன்மையும் இருக்கான் ராகியில். அப்போ அம்மையா இதை விடுவாங்க தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுங்க. உடனே சரி அவங்கக்கிட்ட எப்படி எப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்டு நாமளும் வந்து செஞ்சிடலான்னு செய்ய போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ராகியை வறுத்துப்போம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சாச்சு. ஒவ்வொருத்தரும் வறுக்காமே செய்வாங்க, நம்ம வறுத்துடலாம். ஏன்னா அந்த வறுத்தா தான் இந்த வயிறு வலிகளும் இருக்காது, நல்ல சாஃப்ட்னஸாக இருக்கும் நம்ம அந்த பலகாரங்கள் செய்யும்போது, வேறு ஒன்றும் இல்லை. வறுத்துட்டு இதுலேயே நம்ம ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றியே கிண்டிடுவோம். அப்படியே வறுத்து முடிச்சிடணும். கொஞ்சம் லைட்டாக தான், ரொம்ப வறுக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படியே சூட்டு வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிடுவோம், கருகக்கூடாது. இப்போ லைட்டாக சூடு வந்துருச்சு கடாயில். இனிமேல் அப்படியே குறைச்சிடுவோம் ஸ்டவ்வை. லைட்டாக நல்லா வறுபட்டுச்சு. இனிமேல் ஆஃப் பண்ணிட்டு ஒரு சொட்டு நெய், அந்த வாசனைக்காக, வேற ஒன்றும் இல்லை, இவ்வளோதான், ஒரு சொட்டு தான் ஊற்றிட்டு சும்மா அந்த வாசனைக்காக, வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தண்ணி அப்படியே ஊற்றி கலக்கணும். நம்ம இந்த சப்பாத்தி பதத்துக்கு வரணும் மாவு, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தக்க ஒரு சும்மா கொஞ்சம் தான் தண்ணி ஆகும், ரொம்ப ஆகாது. நான் சும்மா டம்ளரில் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஸ்டவ்வையும் அப்படியே ஆன் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லா வெந்துடும் பார்த்தீங்களா உங்களுக்கு மெயினு. நிறைய பேர் அப்படியே சுடு தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றுவாங்க. எனக்கு வந்து இப்படி தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் இப்படியே செய்யுங்கம்மா, நல்லா ஒரு எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது, குழந்தைங்களுக்கு கூட சாப்பிட்லாம் இதுன்னு. அது மாதிரி நம்மளும் அதே மாதிரி செஞ்சு காட்டிடலான்னு, வேற ஒன்றும் இல்லை. மிஞ்சி போனால் ஒரு கால் டம்ளர் தண்ணி இருக்கும், அவ்வளோ தான். ஆஃப் பண்ணிடுவோம். இதை அப்படியே கிண்டிட்டு நம்ம கொஞ்சம் ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிடணும். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே தான் பிசையணும்.
நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி. இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் சூடு ஆறணும்னு நல்லா கையில் போட்டு பிசைஞ்சிருவோம். இப்போ லைட்டான சூடு தான் இருக்குது, ஆவி பறக்குது. ஆனால் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இது வயிறு வலி வராது, எதுவுமே வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு இதை வேறு ஒரு சின்ன தட்டில் வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம் கையில், ஒன்றுமே அது ஒட்டாது. நல்லா நமக்கு தண்ணி வந்து அதிலே வெந்துருச்சு உங்களுக்கு. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னுடைய இது பிடிச்சி சமையல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்தது ஒரு இட்லி பானை எடுத்துக்கணும். நம்ம இட்லியில் ஆவியில் வேக வைக்க போகிறோம். இதை ஒரு இட்லி பானையில் நம்ம இட்லிக்கு வேகிற மாதிரி தண்ணி வச்சுட்டு ஒரு தட்டு அந்த இட்லி தட்டில் வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் நம்ம ஹெல்த்தியாக வாழை இலை கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அந்த வாழை இலையை மேலே வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நம்ம சும்மா இவ்வளோண்டு சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு நம்ம குலோப்ஜான்லாம் செய்வோம் பார்த்தீங்களா? இந்த நம்ம கரெக்டான பக்குவம்னா வெடிப்பே வராது உங்களுக்கு, அழகாக இப்படி இருக்கும். இந்த சைஸ்க்கு உருட்டிக்குங்க எல்லாத்தையும், ஒரே சைஸாக உருட்டுவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுருவோம். எல்லாத்தையும் உருட்டிடுவோம். எல்லாத்தையும் உருட்டியாச்சு அழகாக ஒரே மாதிரி. இது சும்மா இப்படி ரவுண்ட் பண்ணி இப்படி உருட்டி வச்சுருக்கேன், அழகாக இருக்கும். வேறு குழந்தைங்க பார்த்தோன்னே அழகாக நல்லா சாப்பிடுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க வரைக்கும் சூப்பராக விரும்பி சாப்பிடலாம். ஹெல்த்து பெரியவங்களுக்கு எல்லாம் ஜிம்முக்கு போகிற பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்த்து. வாலிப பிள்ளைங்களுக்கு எலும்பு பலனு உங்களுக்கு. அதனால தான் இதை செய்யலான்ட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் செய்யலாம். பிக்னஸ் பிள்ளைங்களும் இதை கற்றுக்கணும். எந்த தான் வேற ஒன்றும் இல்லைன்னா நிறைய செய்யலாம். இந்த இனிமேல் அப்படியே ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை மூடி போட்டு ஸ்டவ்வில் வச்சிருவோம். ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் இட்லி தட்டை வைப்போம். தண்ணி கொதிக்கட்டும், இட்லி வேக வைக்கிற மாதிரியே தான் தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இனிமேல் நம்மளுடைய கொழுக்கு ரொட்டிக்கு தேவையான ராகியை வேக வச்சுருவோம். ஒரு நம்ம இட்லி வேகிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான், அவ்வளோதான். ஒரு கடாய் வச்சுருப்போம், அது வேகிறதுக்குள்ள நம்ம இதை ரெடி பண்ணிடுவோம். நமக்கு இந்த கருப்பட்டியும் அதில் போட்டுடலாம். இந்த கருப்பட்டியும் எல்லாத்தையும் போட்டு இந்த கருப்பட்டி கரையிறதுக்கு நம்ம இந்த ஒரு கப்பு ராகி போட்டிருக்கோம்ல, ஒரு 2 கப்பு தண்ணி.
அப்படியே கரையிட்டோம். கொஞ்சம் அப்படியே லைட்டாக கொதிக்கட்டும். ரொம்ப கொதிக்கக்கூடாது, ரொம்பவும் பாகு மாதிரி வந்துடக்கூடாது. சும்மா கொஞ்ச நேரம் தான் கொதிக்கணும். அதுக்குள்ளே ராகியும் வெந்துடும். அதை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம அப்புறம் சேர்க்கணும். ஒவ்வொருத்தர் தேங்காய் பூவும் போடுவாங்க இதில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் பூ போட்டுக்கங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ஈவினிங் ஸ்கூல் வந்து அந்த குழந்தைங்களுக்கு உடனே செஞ்சு கொடுங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப பெனிஃபிட் இது. முதுகு வலிலாம் வராது. நம்ம ராகி கருப்பட்டியும் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்களா? இனிப்பு சூப்பராக இருக்குது. அதுக்காக தான் உங்களுக்கு மறுபடியும் செய்கிறேன். சர்க்கரை மட்டும் இதில் போடாதீங்க. எல்லாரும் வெல்லத்தில் தான் செய்வாங்க பெரும்பாலும். நான் எனக்கு சொன்னவங்களும் ஆனால் வெல்லத்தில் தான்மா பெரும்பாலும் செய்வோம் நாங்களாம், எங்களுக்கு கிடைக்காது கருப்பட்டி அப்படின்னாங்க. சரி, நமக்கு கிடைச்சதை செஞ்சு காட்டிடுவோம். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இருக்கும். அது போடும்போது நமக்கு எடுத்து சாப்பிட நம்ம குலோப் ஜாம்லாம் இப்படி எடுத்து சாப்பிடுவோம்ல ஜீரால, அதுமாரி இருக்கணும் பக்குவம். இந்த மாதிரியே கிண்டுவோம். ஆஃப் பண்ணி வச்சு சுட சுட தான் இருக்குது. நமக்கு உங்களுக்கு காட்டினோம்னா சூடாக இருக்கும்போது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும், பயப்பட வேண்டாம். ஆனால் வெந்திருக்கும் சூப்பராக. ஆறுனோடனே பாருங்கள், இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும் அமுக்குனாலே. இது பாருங்க சுடுது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டோன்னா அப்படியே வலிக்கிட்டு உள்ளே போயிடும் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இது. உப்பு போட்டு லைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா நான் இதில் உப்பு போட்டேன், மறந்துட்டேன் சொல்ல உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம லைட்டாக ஒரு சிட்டிக்கே போடுங்க, ஏன்னா இனிப்பு பார்த்தீங்களா இது, அதனால். இப்போ நம்ம அதை பார்த்துருவோம். நமக்கு அது கொதிச்சோன்னே இதை எடுத்து போடுவோம். பக்குவம் கரெக்டாக வந்தோடனே நல்லா கொதிச்சு சும்மா பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு உங்களுக்கு. இனிமேல் நம்ம இதை வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ராகி, அதை போட்டுருவோம். ஸ்லோ பண்ணிடுவோம். 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் உள்ள. ஏன்னா அதில் ஊர் நல்ல இனிப்பு தன்மை உங்களுக்கு அழகாக வரும். ஒன்று ஒன்றா ஒட்டவே ஒட்டாதீங்க பாருங்கள். சுடுது, சூடாக இருக்குது. 2 நிமிஷம் போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் நம்ம திறந்து சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப சூடாக இருக்குது, இல்லைன்னா அப்படியே போட்டுடலாம். அப்படியே அழகாக தனித்தனியாக இருக்கும், வெந்துடும். இந்த இலையோடைய வாசனை, இந்த ராகி வாசனையை அப்படியே தூக்குதுங்க. இந்த கருப்பட்டி எல்லாம் சேர்ந்து சும்மா மணக்குது வீடே. அவ்வளோதான். ஒரு கிண்டு கிண்டுவோம். 2 நிமிஷம் கொதிக்கட்டும் ராகியும். இதுலேயும் இந்த ஜீராலேயே அப்படியே ஊறும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் பூ இப்படி திருவி வச்சுருக்கேன், வேணும்னா சும்மா போட்டு காட்டிடுறேன். அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இன்னும். அவ்வளோதான், தேங்காய் பூவும் போட்டாச்சு. சூப்பர் டேஸ்ட்டு, அப்படியே சாப்பிட சாப்பிட இருக்கும் உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் குழந்தைங்க இருக்கப்ப கண்டிப்பாக தேங்காய் கொடுத்துருங்க. ஏன்னா எல்லாமே ஸ்ட்ரென்த்து தான் உங்களுக்கு. திருவி வச்சு இப்படி போட்டுருங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். சுவை பார்க்கணும்ல.
நம்மளுடைய குளுக்குரொட்டி எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம குலோப்ஜான் இப்போ நம்ம வந்து குலோப்ஜான் சொல்கிறோம். இங்கே வேறு உள்ள தேங்காய் பூவும் போட்டுக்க இதை சுவையும் பார்க்கணுமில்ல, கண்டிப்பாக சுவை பார்ப்போமா? இது ரவுண்டாகவும் போட்டு வச்சுருக்கேன், சும்மா அழகு நமக்கு வித்தியாசமாக இருக்கட்டும்னு. அப்பா சரி டேஸ்ட்டுங்க. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நம்ம உண்மையாக இந்த சாக்லேட்டுங்களை ஊற வச்சு நம்ம எப்படி அழகாக சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த ராகியுடைய டேஸ்ட்டே இல்லை, அவ்வளோ ஒரு சுவை. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் எல்லாருமே ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிடுங்க. இதை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, விடவே விடாதீங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தி. Okay friends, bye.